5 நிமிடத்துல ஒரு சின்னம் உலகம் ஃபுல்லா தெரிஞ்சுது என்று சொன்னால் அது விசில் சின்னம் மட்டும்தான் என்று இந்த நேரத்தில் நான் சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப அண்ணன் ராஜமோகன் சொன்னாரு, விசில் சின்னம் அங்க தடை சேப்பாக்கத்தில் தடை போட்டுட்டாங்கன்னு. நீ எந்த தடை போட்டாலும் சரி, விசில ஒன்றும் செய்யவே முடியாது. 5000 கொடுத்தாலும் சரி, 10,000 ரூபா கொடுத்தாலும் சரி, 5 ரூபா விசிலுக்கு இருக்கிற சக்தி வேற எதுக்குமே இருக்காது. ஏன்னா விசிலு நம்மளுடைய தலைவருடைய சின்னம், வெற்றி சின்னம், தலைவர் தளபதியோடைய சின்னம் விசில். அதனால நீங்க பயப்பட வேண்டியதே இல்லை. இப்போ வரும்போதெல்லாம் விசில் சத்தம் கேட்டுக்கிட்டே தான் இருக்குது. அந்த கூட்டணி இந்த கூட்டணி 10 பேர் இருக்கிறாங்க, 15 பேர் இருக்கிறாங்கன்னு எல்லாம் நீங்க கவலைப்பட வேணாம். சிங்கிளா நீங்க தனியா போய் நம்ம தலைவருடைய அந்த சின்னமான விசில் சின்னத்தோட நம்மளுடைய துண்டை ஷால்வையை போட்டுக்கின்னு நின்னீங்க அப்படின்னா 500 பேருக்கு நீங்கள் சமம் என்பதை இங்கே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால எதை பற்றியும் யாரை பற்றியும் நீங்கள் கவலைப்படக்கூடாது. நம்மளுடைய நோக்கம் தலைவர் தளபதி 2026இல் மே மாதம் முதலமைச்சராக ஆவதற்கு நீங்கள் எல்லோரும் உழைக்க வேண்டும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். பல்வேறு விஷயங்களை எல்லாருமே எதையாவது சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அதை எதையும் நீங்கள் காதில் வாங்கிக் கொள்ள வேண்டாம். மக்களிடம் செல்லுங்கள். நம்மளுடைய சின்னமான விசில் சின்னத்தை மக்களிடம் நீங்கள் சொல்ல வேண்டும்.